வந்து நம்ம நிறைய எந்திரம் போட்டிருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எந்திரம்ல வந்து நம்பர்ஸ் இருக்கும்ல. ஸோ அதுவே வந்து அந்த எந்திரத்தை நம்ம தமிழ் முறையில நம்பர்ஸ் வச்சு யூஸ் பண்றது இன்னும் வெல் கனெக்டட் ஆகும் அந்த இடத்துல இன்னும். ஏன்னா இது வந்து இப்ப புதுசாலாம் வரல, இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய புக்ஸ்ல இருந்து ஆஹ் இந்த ஜாதகம் எல்லாம் அனலைஸ் பண்ணி ரிசர்ச் அந்த காலத்திலேயே பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த புக்ஸ்ல இருந்து தமிழ் புக்ஸ்ல இருந்து எடுத்த விஷயங்கள் இது. ஸோ இதுல எப்படின்னா எந்திரம் தான், எந்திரமே அதுக்குள்ள வந்து தமிழ் எண்கள்னால பொறிக்கப்பட்ட எந்திரங்கள். ஸோ அது என்ன, எப்படி அந்த எந்திரம் இருக்கும், அதுக்குண்டான நம்பர்ஸ் உள்ள என்ன அப்படின்னு சொல்றேன். நம்பர்ஸ் தான், ஆனா தமிழ்ல இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியலன்னா வந்து நினைச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் இங்க ஒரு சா அப்படின்னு சொல்றேன்னா அது ஒரு நம்பர், அது வந்து தமிழ்ல கன்வெர்ட் பண்றப்போ அது எழுத்து வடிவுல இப்படி இருக்கு. சோ இந்த தமிழ் எந்திரம், தமிழ் எண் எந்திரம் அப்படிதான் இதோட பேர் சொல்லணும். அந்த தமிழ் எண் எந்திரம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது நிறைய விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு வீடு வாங்குறதுக்கு தடையாயிட்டு இருக்கு அப்படின்னா அது வீடு வாங்குறதுக்கு இந்த எண் எந்திரம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவிட்டி இருக்கு, பிஸ்னஸ் நடக்கிறதுல தடை இருக்கு, பண வரவுல தடையாயிட்டு இருக்கு, தொழில்ல வந்து முடக்கம் ஏற்படுது, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. வியாபார ரீதியா வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுதா இருந்தாலும் சரி, கண்ணு படுறது திருஷ்டி படுறதா இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி எந்திரம் இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு உண்டான ஒவ்வொரு எந்திரத்தையும் நான் இங்க சொல்றேன், அந்த வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, பெரிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த எந்திரம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு செம்பு தகடு இருக்குல்ல, நீங்க வந்து கடையில கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த பேட்டர்னை மட்டும் நோட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நோட் பண்ணிட்டு போயிட்டு செம்பு தகடுல பண்ணி கொடுக்க சொல்லுங்க, கடையில பண்ணி கொடுப்பாங்க. இல்ல வெள்ளி தகடுலையும் நம்ம தாராளமா பண்ணலாம். இல்லைன்னா வந்து போஜ் பத்ரா அப்படின்ற ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், இலை மாதிரி இருக்கும், அந்த போஜ் பத்ரா வாங்கி அதுல வந்து நீங்க பென்லையும் எழுதிக்கலாம். இது நார்மலா பேப்பர்ல எழுதுறது அப்படி ஒன்றும் கரெக்ட் இல்லை. இது என் இந்த எண் எந்திரம் வந்து தகடு மூலியமா யூஸ் பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். இது பண்றது ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அது ஒரு சின்னதா ஒரு பேட்டர்ன் போட்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்க உங்க கூடயே வச்சுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது, நல்ல மாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். நீங்க எதுக்காக வைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களோட லைஃப்ல திருப்பி பிரச்சனைகள் பண்ணாம அடுத்த லெவல்ல கூட்டு போறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஓகே, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் எண் எந்திரம் எதுக்காக பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு வீடு வாங்குறதுக்கு இந்த எண் எந்திரம் நம்ம கண் திருஷ்டி விலகிறதுக்கு உண்டான எந்திரம்.
ஒரு பேய் பயம்லாம் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க, ஒரு பயந்த சுவாபம் வந்து அதிகமா இருக்கு, குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, உம்
ஒரு கெட்ட சக்தி நடமாட்டம் ஒரு மாதிரி இருக்கு.
வீட்டுல ஏதோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எனர்ஜி சென்ஸ் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, இதை யூஸ் பண்ணலாம். ஸோ ரா ரா ச ரா
இதுக்கு தான் வெயிட் பண்ணேன். ஓகே, நிறைய பேர் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. சூப்பர்.
கு உ ஓகே.
சொல்லிடுங்க.
இது வந்து ஆஹ் கண் திருஷ்டி உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கா இருந்தாலும் சரி, உங்களோட கடைகள் வீடுகளுக்கா இருந்தாலுமே சரி, எந்த இடத்துல உங்களுக்கு கண் திருஷ்டி ஜாஸ்தியா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களோ அந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி காப்பர்ல இல்லைன்னா வெள்ளியில செஞ்சு நீங்க அந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த இடத்துல அந்த மாதிரி லோ வைப்ரேஷன் எல்லாம் ரிமூவ் ஆகும். இது வந்து மெயினா காப்பர் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும் இந்த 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 பேட்டர்ன் கண் திருஷ்டி ரிமூவ் ஆக. அதே மாதிரி பேய் பயங்கள் இருக்கு, தூக்கம் சரியா வரல, அடிக்கடி ரொம்ப சம்மந்தம் இல்லாம பயந்துக்கிறாங்க காரணமே இல்லாம அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துல இல்ல அவங்க கூட வச்சுக்கிற மாதிரி இந்த எந்திரமும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
ஓகே.